ஜோதிடர் கோகிலவாணி மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த குபேர கலச அறக்கட்டளையின் தலைவர் திருமதி காளீஸ்வரி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பஞ்ச அங்கத்துல வந்து திதி வந்து எதை குறிக்கும் அப்படின்னா, ஒருத்தவங்களை வாழ்க்கையில எந்த அளவுக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறது அவங்க அவங்க பிறந்த திதியை பொறுத்து தான் அவங்க வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை அடைய முடியும். அடுத்தது வந்து வாரம் எதை குறிக்கும் அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கையோட நியதி, அதாவது பிரின்சிபல்ஸை குறிக்கும். அவங்க எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்வாங்க அப்படிங்கிறத குறிக்கிறது வந்து வாரம், எந்த எந்த வாரத்துல பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது. நட்சத்திரம் வந்து என்னத்தை குறிக்கும் அப்படின்னா வந்து ஒருத்தவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பாவ புண்ணியம், அப்புறம் அந்த பாவ புண்ணியத்தை வந்து சரி செஞ்சுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து அவங்க பிறந்த நட்சத்திரத்துல தான் இருக்கு அந்த சூட்சமம். அடுத்தது வந்து யோகம் எதை குறிக்குது அப்படின்னா, ஒருத்தங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வியாதிகளும் அதனால அந்த வியாதினால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தையும் குறிப்பது தான் வந்து அவங்க பிறந்த யோகம். அடுத்தது கர்ணம் எதை குறிக்கும் அப்படின்னா, அவங்களோட எண்ணங்களும் அந்த எண்ணங்கள் வந்து எப்படி நிறைவேறுமா நிறைவேறாதா, அப்புறம் அந்த அந்த எண்ணங்கள்னால அவங்க வெற்றி பெறுவாங்களா இல்லை தோல்வி அடைவாங்களா அப்படிங்கிறது வந்து அவங்க பிறந்த கர்ணம் வந்து குறிப்பிடும். அடுத்தது வந்து ஒவ்வொரு கிரகங்கள் வந்து எப்படி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது. ஒரு ராசியில வந்து அந்த கிரகங்கள் வந்து ஸ்டார்டிங்ல பலன் கொடுக்குமா இல்லை கடைசியில பலன் கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி. சூரியனும் செவ்வாயும் வந்து ஒரு ராசியில வந்து என்ட்ராகாங்க கோச்சாரத்துல வந்து அதுல ஆரம்ப நிலையிலே வந்து சூரியன் செவ்வாய் வந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதே வந்து சுக்கிரனும் குருவும் வந்து அந்த ராசிக்குள்ள வந்து கிட்டத்தட்ட 15 டிகிரி வந்து வந்தாதான் வந்து பலன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது புதன் வந்து அந்த ராசியில ஃபுல்லாவே, அதாவது என்ட்ராயி அதை தாண்ட முடிக்குமே அந்த அந்த ராசியில இருக்க முழு காலமே வந்து புதன் வந்து பலனை கொடுப்பாரு. அடுத்தது வந்து சனியும் சந்திரனும் எப்ப பலன் கொடுப்பாங்க அப்படின்னா, அந்த ராசியோட கடைசி பாகமாகிய 20 டிகிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த டைம்ல தான் வந்து சனியும் சந்திரனும் வந்து அது அந்த பலனை வந்து கொடுப்பாங்க. அடுத்தது வந்து இந்த நம்ம கேலண்டர் இதுல எல்லாம் போட்டிருப்பாங்க, யோகங்கள்ல வந்து அமிர்த யோகம், சித்த யோகம் அந்த மாதிரி இருக்க நாட்களில் வந்து நம்ம வந்து நல்ல காரியங்களுக்கு வந்து சூஸ் பண்ணலாம். ஆனால் மரண யோகம்னு எந்த டைம்ல இருந்தாலும், அந்த நாளில் அதிகாலையில் வந்தாலும் சரி, எப்போ வந்தாலும் சரி, அந்த நாளில் வந்து சுப காரியங்கள் பண்ணுறதை வந்து நம்ம தவிர்த்திருக்கணும். ஏன்னா மரண யோகம் இருக்கிற நாளில் செய்கிற விஷயங்கள் வந்து சிறப்பு கிடையாது. அதே மாதிரி வந்து நேத்திரம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதுவுமே நம்ம வந்து நல்ல காரியம் பண்ணும்போது பார்க்கணும். அது வந்து குருட்டு அந்த மாதிரி இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணும். அது ஒரு கண் அப்படிங்கிறதும் கூட பரவாயில்ல தான், இருந்தாலும் ரெண்டு கண் இருக்கிறது, நேத்திரம் ரெண்டு கண் இருக்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி இருக்க நாட்களில் வந்து சுபகாரியங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி ஜீவன்கிற இது இருக்கும். அதுவுமே வந்து உயிரற்றவை அப்படிங்கிறது சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிடணும். அற வாழ்க்கை கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் முழு வாழ்க்கை இருக்கிறது வந்து அதை சூஸ் பண்ணி பண்ணும்போது அந்த விஷயங்கள் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்தது வந்து அதிர்ஷ்டசாலியா அப்படிங்கிறது, யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும். ஏதோ சில பேர் தான் அதிர்ஷ்டசாலி, நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டசாலி இல்லை அப்படிங்கிற கருத்து பரவலாக இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது, எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டங்கிறது கண்டிப்பாக இருக்குது. எப்படி அப்படின்னா அஞ்சாம் பாவம் தான் வந்து அதிர்ஷ்டத்தை குறிக்கிற பாவம். ஸோ எல்லாரோட கட்டத்துலேயும் கண்டிப்பாக அஞ்சாம் பாவம்னு ஒன்று இருக்கும். அந்த அதிபதியும் எங்கேயாவது ஒரு பக்கம் இருப்பார். ஸோ அதை எப்படி இருந்தாலும் அதுக்கான அதிர்ஷ்டங்கிற அந்த பலனை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஜென்ரலாக வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு வந்து சிம்மம் தான் அஞ்சாம் பாவமாக வரும். ஸோ அதுதான் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவம். அதோட அதிபதியான சூரியன் தான் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நார்மலாக நம்ம வந்து எந்த ஒரு விஷயம், இந்த கிரகம் அந்த விஷயத்த பண்ணணும்னா அந்த தசா புத்தி வரணும், அப்போ தான் அது நல்லதோ கெட்டதோ செய்யும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். ஒரு சிலருக்கு அந்த விஷயம் கிடைக்கும், கிடைக்காமையும் போகலாம். ஆனால் இந்த அதிர்ஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் வந்து மாசத்துக்கு ஒருக்கா ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம். ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து அதிர்ஷ்டத்தை வந்து எல்லாத்து வாழ்க்கையிலும் பெற முடியும். இப்போ வந்து மேச லக்னம் அப்படின்னா அதுக்கு அஞ்சாம் பாவம் வந்து சிம்மம். ஸோ சிம்மம் தான் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவம். ஸோ சூரியன் வந்து அங்கே சிம்மத்திலேயே இருக்குது அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி அந்த சூரியன் வந்து எங்கே சப்போஸ் வேற பாவத்தில் இருக்குன்னா கூட அவங்களுக்கு மேச லக்னக்காரங்களுக்கு ஆவணி மாதம் வரும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நடக்கும். அதே மாதிரி ரிஷப லக்னக்காரங்க இல்லை ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து சூரியன் புதன் சேர்க்கை பெற்றிருக்கு அப்படின்னா அதிர்ஷ்டம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இந்த சூரியன் வந்து, அதாவது காலபுருஷத்துக்கு தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகிய சூரியன் வந்து கன்னியில் அவங்க அஞ்சாம் வீட்டில் இருக்கு அப்படின்னா அதுவுமே அதிர்ஷ்டம். அதே மாதிரி சூரியன் புதன் சேர்க்கையும் அதிர்ஷ்டம். இந்த புதன் வந்து என்ன சொல்றதுங்க, சிம்ம ராசியில இருந்தாலும் வந்து இந்த ரிஷப ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். அதே மாதிரி இவங்களுக்கு எந்த மாசத்துல அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னா ஆவணி மாசம், புரட்டாசி மாசம், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்கள். அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருந்தா அதிர்ஷ்டம். இல்ல சுக்கிரன் சிம்மத்தில் இருந்தாலோ இல்ல வந்து சூரியன் வந்து துலாத்துல இருந்தாலோ வந்து மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து அது அதிர்ஷ்டம். ஸோ இவங்களுக்கு வந்து ஆவணி மாசமும் ஐப்பசி மாசமும் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்கள். அடுத்தது சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து குருவும் சூரியனும் சேர்ந்திருந்தா அது அதிர்ஷ்டம். இல்ல குரு வந்து சிம்மத்திலேயோ இல்ல சூரியன் வந்து தனுசுலயோ இருந்தது அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம். அதே மாதிரி இவங்களுக்குமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம் வந்து மார்கழி மாதம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து சனி சூரியன் வந்து சேர்க்கை பெற்றுச்சு அப்படின்னா அது வந்து அதிர்ஷ்டம். இல்லாட்டி சூரியன் மகரத்துல இருந்ததுனாலும் இவங்களுக்கு அதிர்ஷ்டம். அதே மாதிரி தை மாசம் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம். அடுத்தது துலாம் ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து சனியும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்கிறது வந்து அதிர்ஷ்டம். சூரியன் வந்து கும்பத்துல இருந்தா அது அவங்களுக்கு அதிர்ஷ்டம். அதே மாதிரி மாதங்கள்ல வந்து மாசி மாசம் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம். அடுத்தது விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து குரு சூரியன் சேர்க்கை பெற்றிருக்குன்னா அது வந்து அதிர்ஷ்டம். அதே மாதிரி குரு வந்து மீனத்துல இருக்கு அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு அதிர்ஷ்டம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பங்குனி மாதம் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம். அடுத்தது தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து செவ்வாய் சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கிறது வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அதோட தசாபுத்தி காலங்களையும் கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து மேசத்துல வந்து சூரியன் இருக்கிறதும் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து சுக்கிரனும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்கிறது வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி ரிஷபத்துல சூரியன் இருக்கிறதும் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதம் வந்து வைகாசி மாதம். அப்புறம் கும்ப ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து சூரியன் புதன் சேர்க்கை வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து மிதுனத்துல சூரியன் இருக்கிறது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம். அடுத்தது மீன ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி கடகத்துல சூரியன் இருக்கிறது வந்து மீனராசி லக்னக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம். அதே மாதிரி மீனராசி லக்னக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது வந்து மலர் மருத்துவம் பத்தி பார்க்கலாம். மலர் மருத்துவத்துல வந்து செரிப்ளம்ங்கிற மலர் மருந்து வந்து என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணும் அப்படின்னா வந்து ரொம்ப கோவப்படுறாங்க, அப்புறம் ரொம்ப கெட்ட வார்த்தையா பேசுறாங்க, அந்த அதீத கோவம் அன்கண்ட்ரோலபிளா இருக்கு, அப்புறம் ரொம்ப புடிவாதம் பிடிக்கிறாங்க, அப்புறம் ஏதாவது பொருட்களை தூக்கி போட்டு உடைக்கிற அளவுக்கு கோவம் இருக்கு. அதே மாதிரி வந்து அன்கண்ட்ரோலபிள் போதை வஸ்துக்கள், அதாவது அந்த சிகரெட், ஆல்கஹால், இந்த இதெல்லாம் வந்து அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது, அப்புறம் வந்து இந்த கோபத்தினால உடல் வந்து அதிக சூடாகி அல்சர், ஃபைல்ஸு, கொழுப்பு கட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் எடுத்தான் கவுத்தன் இந்த நிமிஷமே அந்த விஷயங்கள் நடந்தாகணும் அப்படிங்கிற இந்த தன்மையெல்லாம் இருக்கிறவங்க வந்து செரி ப்ளம் அப்படிங்கிற மலர் மருந்தை வந்து தொடர்ந்து எடுத்துக்கும் போது இதெல்லாமே வந்து இந்த நெகட்டிவான இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் மாறி கோபம் மாறி பொறுமையாக இருக்கிறது, தன்மையாக பேசுறது, அந்த மாதிரி பாசிட்டிவாக மாறக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். அடுத்த மலர் மருந்து வந்து செஸ்னட் பட். இந்த செஸ்னட் பட் எது என்ன மாதிரி கேரக்டர் இருப்பாங்கன்னா எஸ்கேபிசம், எதுக்கு எடுத்தாலும் வந்து தப்பிச்சுக்கிறது, தன்னோட அவங்களோட கடமை தான் அந்த வேலை செய்யறது அப்படின்னா கூட அந்த வேலையை செய்யாமல் இதோ வந்துடுறேன், அப்புறம் செஞ்சிடறேன், நாளைக்கு செஞ்சிடறேன் அப்படின்னு தள்ளி போடுறது. அப்புறம் தன்னோட கடமை சரிவர செய்யாமல் வேறவங்க அதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறது, அந்த மாதிரி இது நிலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அவங்க வேலைக்கு போகணும், இல்லை ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணுன்னா தலைவலிக்குது, உடம்பு சரியில்லை, காய்ச்சல், உண்மையிலே அந்த மாதிரி பிரச்சனை இல்லைன்னா கூட அப்படி ஒரு சாக்கு சொல்லி அந்த இடத்துக்கு போகிறத வந்து அவாய்ட் பண்ணி தன்னோட கடமை செய்யாமல் தப்பிக்கணுங்கிற அந்த மனநிலை. அதே மாதிரி எதையுமே எதிர்கொள்றதுக்கு ஒரு தயக்கம், நான் போய் எப்படி இதை ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற அந்த மனநிலை. ஸோ இதுக்கெல்லாம் வந்து செஸ்னட் பட் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா இந்த நெகட்டிவான அந்த எஸ்கேபிசம் இல்லாமல் தன்னோட கடமை தான் அதை செய்யணும் அப்படின்னு அவங்க மாறிடுவாங்க. அதே மாதிரி பொறுப்பாக இருப்பாங்க. அப்புறம் தள்ளி போடுற மனநிலை இல்லாமல் அதை பார்த்துக்கலாம், அதை ஃபேஸ் பண்ண வேண்டியது நம்ம கடமை அப்படிங்கிற அந்த மனநிலையில் அதை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தது வந்து செரட்டோங்கிற மலர் மருந்து. இது என்ன மாதிரி கேரக்டர் அப்படின்னா தேடிட்டே இருக்குது ஒரு விஷயத்த இன்னும் இன்னும் வேற இன்னும் எப்படி எப்படி எப்படின்னு அந்த அந்த சப்ஜெக்டை பற்றி அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. நிறையா கிளாஸஸ் அட்டன் பண்ணுறது, நிறையா புக்ஸ் படிக்கிறது, ஆன்லைனில் யூடியூப் வீடியோஸ் பார்க்குறது அப்படின்னு ஒரு ஸ்பெசிஃபிக் கண்டென்ட் சம்மந்தமாக சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது போதும், நம்ம இவ்வளோ கற்றுக்கிட்டோம், இதுவே ஜாஸ்தி அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. இன்னும் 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 வேற ஏதாவது அதில் டீப்பாக கிடைக்குமா, நாலேஜ் இன்னும் அதில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கிறது, என்லெஸ்ஸாக தேடிட்டே இருக்கிற அந்த மனநிலை. அதே மாதிரி ஏன் எப்படி எதுக்குன்னு சொல்லி அது சம்மந்தமாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறது, சாட்டிஸ்ஃபையே ஆகாமல் என்ன அதுக்கான பதில் கிடைச்சாலும் இன்னும் வேற ஏதாவது இதுக்கு பதிலாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த அந்த மாதிரி மனநிலை. அதே மாதிரி அவங்களே ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கும் அந்த சப்ஜெக்டில் இருந்தால் கூட அந்த மாதிரி அவங்களுக்கு மனநிலையே வராது. இல்லை நமக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணும் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம். அதே மாதிரி பல பேர்த்துக்கிட்ட ஒரு விஷயத்துக்கு வந்து ஆலோசனை கேட்பாங்க, எல்லாத்துக்கிட்டையுமே ஆலோசனை கேட்பாங்க. ஆனால் எதையுமே ஒன்றா யாராவது சொல்றதையாவது ஃபாலோ பண்ணணும், இல்லை இவங்களாவது ஏதாவது ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும். ஆனால் எதுவுமே பண்ணாமல் அப்படியே அந்த செயலை செய்யாமல் விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி மனநிலை இருக்கிறது வந்து செரட்டோ மலர் மருந்து எடுத்துக்கும் போது இந்த தன்மை வந்து பாசிட்டிவாக மாறிடும். சரி, நம்ம கற்றுக்கிட்டதே போதும் அப்படிங்கிற அந்த தன்மையும், அதே மாதிரி ரொம்ப கேள்வி கேட்கிற அந்த தன்மை குறைஞ்சிரும். அதே மாதிரி வேலை செய்யாமல் அந்த விட்டுறாங்க இல்லைங்களா, அந்த மனநிலையுமே மாறிடும். அடுத்தது வந்து ஹனிசக்கிள் மலர் மருந்து. இது என்ன மாதிரி கேரக்டர் இருக்கும் அப்படின்னா, பாஸ்ட் லைஃப், அதாவது முடிஞ்சு போன விஷயத்த வந்து நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுறது, அதில் அந்த இடத்த விட்டு நகராமல் இருக்கிறது. அதாவது அந்த விஷயம் நடந்திருக்கும் பல வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை பல நாட்கள் முன்னாடி, ஆனால் அது என்னமோ இந்த நிமிஷம் இந்த செகண்ட் நடந்த மாதிரியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதோ, அவங்க இப்படி பண்ணியிருக்க கூடாதோன்னு சொல்லி அந்த நிகழ்வுலேருந்து வெளில வர முடியாமல் ஓயாமல் அதை பற்றியே தான் பேச்சு சிந்தனை எல்லாமே இருக்கும். அப்புறம் அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுறது, தானும் ஃபீல் பண்ணி மற்றவங்க கிட்டேயும் அதை வந்து சொல்லி சொல்லி அந்த என்ன சொல்றதுங்க, அந்த அந்த சுச்சுவேஷனே வந்து ரொம்ப சோகமாக மாற்றுறது, இவங்களோட அந்த புலம்பல் இதுவே தான் இருக்கும், பாஸ்ட்டை பற்றின இதே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மனநிலை. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாமல் தாமதப்படுத்துறது, சரி செய்யலாம் செய்யலாம்னு சொல்லி, ஆனாலும் ஏன்னா இவங்க ப்ரெசன்ட்ல இல்லையே, பாஸ்ட்லேயே தானே இருக்காங்க, அப்புறம் எப்படி அந்த ஒரு விஷயத்த வந்து செய்யணும்னு நினைப்பாங்க, அந்த பழைய திங்கிங்கே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தன்மையில் இருக்கவங்களுக்கு வந்து ஹனிசக்கிள் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கும் போது அவங்க அந்த கடந்த கால நிகழ்வுகளை வந்து அதை பற்றி திங்க் பண்ண மாட்டாங்க. இப்போ என்ன விஷயம், ப்ரெசண்ட்டாக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு வந்து வந்துடுவாங்க. அடுத்தது வந்து ராக் வாட்டர் மனநிலை. இந்த ராக் வாட்டர் மனநிலை என்ன அப்படின்னா, எதுக்குமே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கிற எண்ணம் இருக்காது, அதாவது விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. அவங்க பிடிக்கு அந்த இதுலேயே எல்லாரும் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா 10 பேருமே தான் சொல்றது கேட்கணும் அப்படிங்கிற மனநிலை. சரி ஒரு கொஞ்சம் பேர் கேட்குறாங்க பரவாயில்ல அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க, 10னா 10மே கேட்கணும் அப்படின்னு ரொம்ப விடாப்பிடியா ஒரு இரும்பு மனசு இருக்கும், ஸ்ட்ராங்காக அதுலேருந்து மாற்றிக்கக்கூடிய அந்த தன்மை இல்லாமல், அப்புறம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது, அப்புறம் சுய கட்டுப்பாடு இருக்கலாம், ஆனால் ஓவராக தனக்கே வந்து ரொம்ப பிரின்சிபல்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுட்டு அதுபடி தான் வாழ்வேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கிறவங்க. அதே மாதிரி வந்து மற்றவங்கனால பிரெயின் வாஷ் ஆகிருக்கிற ஒரு மனநிலை. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ பெரிய நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபேனாக இருக்கிறது, அவங்க மேலே தீவிர இதாக இருக்கிறது, இல்லை ஒரு அரசியல் கட்சி, இல்லை ஏதாவது ஒரு சங்கத்தில் வந்து தீவிர என்ன சொல்றதுங்க, தீவிரமாக அந்த இதில் வந்து ஒரு ஈடுபாடு கொண்டுட்டு அது மேலே ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுக்காக என்ன வேணால் பண்ணுறது, தான் உயிரை கூட கொடுக்கக்கூடிய அந்த மனநிலை அது தேவையே இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கிறது வந்து அந்த ராக் வாட்டர் மனநிலை. ஸோ இந்த ராக் வாட்டர் மலர் மருந்து எடுத்துக்கும் போது வந்து அந்த மனநிலை வந்து சரியாகி இந்த மாதிரி ரொம்ப உடும்பு பிடிவாக இருக்கக்கூடிய அந்த கொள்கையெல்லாம் மாற்றிக்கக்கூடிய தன்மை வரும். அதே மாதிரி கொஞ்சம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கக்கூடிய அந்த தன்மையும் வந்துடும். அடுத்தது வந்து ஸ்வீட் செஸ்னட். இது வந்து என்னென்னா நிறைய தோல்விகளை சந்திச்சு சந்திச்சு நம்ம வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்காதோ அப்படின்னு சொல்லி அந்த தோல்வியின் விளிம்பிக்கே போய்க்கூடிய அந்த மனநிலை. அப்புறம் இதே வந்து ஒரு வியாதி இருக்க சரியாகாதுன்னு டாக்டர் கைவிட்டாங்க அப்படின்னா இனி கடவுளை தவிர்த்து யாருனாலும் என்னை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மனநிலை. அதே மாதிரி வந்து ஆப்போனன்ட்ஸ் இவங்க இருக்காங்க அப்படின்னா எதிர்ப்பாளினர் மேலே ஒரு என்ன சொல்றதுங்க பயங்கர வெறுப்பான மனநிலை, அவங்கள பார்த்தாலே பிடிக்காத அந்த தன்மை, அந்த வெறுப்பு, இதெல்லாம் வந்து ஸ்வீட் செஸ்னட்டோட நெகட்டிவ் இது. ஸோ ஸ்வீட் செஸ்னட்டை எடுத்துக்க எடுத்துக்க இந்த தன்மையெல்லாம் மாறி வெற்றிங்கிறது வாழ்க்கையில் வரும். அதே மாதிரி கண்டிப்பாக இந்த வியாதிங்கிறது சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்கும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு வருவாங்க. அதே மாதிரி அந்த வெறுப்பு மனநிலையுமே மாறும். இன்னொன்று வந்து ஸ்வீட் செஸ்னட் வேற எதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா வந்து அந்த தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்குதா கிடைக்கலையான்னு தெரியாதவங்க வந்து ஸ்வீட் செஸ்னட் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அந்த வைப்ரேஷனை நல்லா உணர முடியும். இதே நான் ஏற்கனவே நல்லா அந்த தெய்வத்தோட அனுகூலம் புரிஞ்சவங்களா இருந்தாலும் இந்த ஸ்வீட் செஸ்னட் எடுத்துக்கும் போது இனிமே ஹை லெவலில் அந்த வைப்ரேஷனை உணர முடியும். அதே மாதிரி இந்த காஸ்மிக் எனர்ஜி, மெடிடேஷன், அதே மாதிரி பிரபஞ்ச ஆற்றல், இந்த மாதிரி விஷயங்கள் கற்றுக்கிறவங்களும் ஸ்வீட் செஸ்னட் எடுக்கும்போது எக்ஸ்ட்ரீமாக அந்த வைப்ரேஷனை உணர்றக்குமே இந்த ஸ்வீட் செஸ்னட் வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாகும். அதே மாதிரி ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறீங்க அப்படின்னா கூட இந்த ஸ்வீட் செஸ்னட் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த இது நல்லாவே உணர முடியும், அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதுக்காகவும் இந்த ஸ்வீட் செஸ்னட் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நட்சத்திரங்களில் வந்து பஞ்சபூத தன்மை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நில தத்துவம் வந்து அஸ்வினி, பரணி, திருவாதிரை, ரோகிணி, மிருகஸ்ரீடம். ஸோ இது நில தத்துவம் அப்படின்னா வந்து இந்த நட்சத்திரம் வர நாட்களில் வந்து நம்ம ஏதாவது தானம் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பண்ணும்போது அது வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இது நிலத்தத்துவ இது அப்படிங்கும்போது நிலம் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு முதல் ஸ்டெப் எடுக்கிறோம், ஒரு நிலம் வாங்குறோம், அந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த நட்சத்திரங்களை யூஸ் பண்ணலாம். அதுவும் நமக்கு வந்து இந்த நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்களா இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கிறது இது சிறப்பை கொடுக்கும். அடுத்தது நீர் நட்சத்திரங்கள் வந்து திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். ஸோ இந்த நீர் நட்சத்திரங்கள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு போர் போடணும், அதுக்கப்புறம் வந்து பைப்பு இது பண்ணணும் அப்படின்னு நீர் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த நட்சத்திரங்களை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நெருப்பு நட்சத்திரங்கள் வந்து உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம். ஸோ இந்த நட்சத்திரங்கள் வந்து நெருப்பு நட்சத்திரம் அப்படிங்கும்போது ஹோமம் செய்யறதுக்கு, நீங்கள் இபி கனெக்ஷன் புதுசாக வீட்டுக்கு எடுக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு, அதே மாதிரி தீபம் புதுசாக கோயிலுக்கு வந்து தீபம் ஏதாவது வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிற இதுக்கெல்லாம் வந்து இந்த நெருப்பு நட்சத்திரங்களை வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிற நட்சத்திரங்களை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது காற்று தத்துவ நட்சத்திரங்கள் அப்படின்னா கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். ஸோ இது காற்று நட்சத்திரங்களை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஃபேன் புதுசாக வாங்கி மாட்ட போகிறோம், இல்லை ஃபேன் ஏதாவது எங்காவது ஸ்பான்சர் பண்ண போகிறோம், அதே மாதிரி புக்ஸு, இந்த தெய்வ புக்ஸ் எல்லாம் வாங்கி கோயிலுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற டைம்ல இந்த காற்று நட்சத்திர இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த கோயிலில் வந்து இந்த மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணக்கூடிய அந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணும், இல்லை நம்ம வீட்டுக்கே வாங்கணும் அப்படின்னா இந்த காற்று நட்சத்திரங்கள் வர நாட்களில் அந்த விஷயத்தை பண்ணும்போது அது சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆகாய நட்சத்திரம் அப்படின்னா வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ஸோ இந்த ஆகாய நட்சத்திரம் வர நாட்களில் வந்து நம்ம புதுசாக மெடிடேஷன் கற்றுக்குறோம், இல்லை மெடிடேஷன் நம்ம ரெகுலராக பண்ணுறோம் அப்படின்னா இந்த நாட்களில் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி காஸ்மிக் எனர்ஜி, அப்புறம் வந்து இந்த என்ன சொல்கிறதுங்க தியானம், தவம், யோகா, இந்த விஷயங்கள்லாம் கற்றுக்கிறது, அதுக்கப்புறம் ரேக்கிங் கற்றுக்க போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அக்லட்டிக் சயின்ஸ் அப்படிங்கிற விஷயம்லாம் கற்றுக்குறோம் அப்படின்னா இந்த ஆகாய நட்சத்திரம் வரும் நாட்களில் கற்றுக்கும் போது அந்த விஷயம் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
மிக அற்புதமாக பேசிய நமது மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கும் விதமாக ரேணுகா அம்மா அவர்களை பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிறுத்தி நிதானமா பொறுமையா தமிழ்ல தான்.